Hi friends, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒட்டுமொத்த அழகிகள், எல்லா அழகிகளையும் ஒன்றாவே நான் ரேம்பில் இறக்கி வச்சுருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அழகிகள் பட்டத்துக்கு அவங்க அழகி போட்டிக்கு போகும்போது நிச்சயம் அவங்கள வந்து நம்ம பராமரிக்கணும் இல்லையா? அதை மாதிரி தாங்க இப்போ அடீனியம் வந்து போட்டி போட்டு பூக்கிற நேரம். ஸோ அவங்கள நம்ம அழகாக பராமரித்தோன்னா இன்னும் அழகழகாக அழகாக கொத்து கொத்தாக பூக்கள் வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா சில செடிகள் ஒரு 4 வருஷம் 3 வருஷம் அப்படின்ற செடிகளும் என்கிட்ட இருக்குது. அதெல்லாம் சின்ன சின்ன பாட்டில் வச்சுருக்கேன். இப்போ அதெல்லாம் எடுத்து தான் நான் வந்து ரீபாட் பண்ணவும் போகிறேன். நிறைய செடிகள் வந்து காடெக்ஸ் பெருசாக ஆகிட்டதுனால எனக்கு பூக்கள் கம்மியாக பூக்கிறதுனாலையும் இதுக்கு நான் உரங்கள் கொடுக்க போகிறேன். பாருங்கள், நான் நினச்சேன் என்கிட்ட ஒரு 30 25 அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் ரேம்பில் எல்லா அழகிகளையும் ஒன்றா எடுத்து நிறுத்தி பார்க்குறேன். கிட்டத்தட்ட 55 பேர் என் அழகிகள் என்னோட, எப்படி சொல்கிறது, என்னோடய தோட்டத்தை அலங்கரிச்சுட்டு இருக்கிறாங்கங்க. எல்லாரும் வெளியூர் அழகிகள்ங்க, உள்ளூர் அழகி கிடையாது. இதே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க, ஒரு பிள்ளை தேவி, ரொம்ப இதுவாக கேரிங்காக பேசுவாங்க. அவங்க எனக்காக கிஃப்டாக கொடுத்த அந்த white colour adenium. Thank you, thank you very much Devi. So பாருங்கள், இது வந்து கிராஃப்டட் பிளான்ட்டில் இருக்கிற சிங்கிள் பெட்டலு. மேலே கொத்தா பூக்கும், இது வந்து சிங்கிளாக பூக்குது. என்ன ஒரு அழகு கலர் பாருங்கங்க. கண்ணை பறிக்கும் கண்ணை கவர்ந்த அழகிகள் தாங்க எல்லாமே. அதாவது ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு விதமான அழகு. சேம் ரிப்பீட்டட் கலரானா எனக்கு சொல்ல தெரியலங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு கலர் சேமாக இருக்கிற மாதிரி இருக்கும், பட் ஆனால் அதோட பெட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக வேறு வேறு வித்தியாசமாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா க்ரோ பேகு, அதாவது அரிசி பேகுங்க. இதில் செருக்கிழங்கு நான் வந்து நட்டிருக்கிறேன். இந்த வருஷம் விதைய நட்டிருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா மத்தியானம் 1:30 மணிலேருந்து ஒரு 5 மணி வரைக்கும் இந்த படியில் நல்ல வெயில் இருக்கும். ஸோ அதனால் அந்த வெயில் இந்த கிழங்குக்கு போகிறோம். அதனால் அழகாக அவங்கள வேறு எங்கேயும் எனக்கு கொடி ஏற்றுறதுக்கு இடம் இல்லை. அதனால் அவங்கள வந்து படியில் வச்சுருக்கிறேங்க. ஸோ கூடவே நித்தியமல்லி நானும் பூத்தே தீர்வேன் அடம் பிடிச்சி பூத்துட்ருக்காங்க அந்த தொட்டியில். ஸோ இவங்க தாங்க நம்மளோட அழகிகள். ஸோ அழகிகளை நம்ம மெயின்டைன் பண்ணி மெயின்டைன் பண்ணி வச்சாதான் அவங்கள அழகாக இருப்பாங்க. அதனால் இப்போது trimming and cutting and pruning எல்லாமே பண்ண போகிறோம். ஸோ அதாவது தொட்டிகள் மாற்ற போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா உரம் கொடுக்க போகிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ரூட் ப்ரூனிங் பண்ண போகிறோம். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி ஃபுல்லாக இதாங்க வேலை. இன்றைக்கி எனக்கு காலையில் இப்போ 7:30 ஆயிருக்கு. ஸோ நான் இந்த வேலையை இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இது எப்போ முடியுன்றது தெரியலை. நானுமே ரொம்ப ஆர்வமாகவே இருக்கேன். ஏன்னா செடி கார்டன் வந்துட்டாலேங்க நேரம் போகிறதே தெரியாதுங்க.
எப்படி சொல்கிறது, ஏதோ ஒரு என்னவோ பண்ணிகிட்டே இருப்போம், பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனால் அந்த வேலை முடிஞ்ச மாதிரியே தெரியாது. அப்படி தாங்க கார்டனு. என்னது ஒரு பராமரிக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயங்க. என்ன ஒரு அழகு பாருங்களேன், வர்ணிக்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. ஸோ அப்படியே உள்ள அப்படியே கொள்ளை போகுது எனக்கு. பாருங்கள், ஒவ்வொரு பூக்களுமே ஒவ்வொரு அழகுங்க. ஸோ எப்படி சொல்கிறது, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுக்கு லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் எனக்கு கொடுங்க, ஓகேவா? ஸோ நிறைய எனக்கு தெரிஞ்ச அடீனியம் லவ்வர்ஸ் இருக்கிறீங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், மீ கார்டன்னுட்டு. என்னோடய குக்கிங் சேனல் பார்த்திங்கன்னா மீ கிச்சன் விளாக்ஸ்ன்னு இருக்கும். ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஓகேவா? நல்ல அழகழகான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் நான் உங்களுக்கு கொடுப்பேன். எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப லென்த்தி வீடியோலாம் போட மாட்டேங்க. பட் இது வந்து மெயின்டெனன்ஸ் அண்டு கேருன்றதுனால நான் ஒரு லென்த்தி வீடியோவாக கொடுத்துருக்குறேன். நல்ல ஒரு கலர். ஆனால் இது ஒரு லேட்டஸ்ட்டாக தாங்க வாங்கினேன் நான், ஓகேவா? ஸோ பாருங்கள், என்ன ஒரு அழகான ஒரு கலரு. ஸோ இதுக்கு தான் நம்ம இன்றைக்கி உரங்கள் கொடுக்க போகிறோம். மழை நேரத்தில் இவங்களுக்கு தண்ணியே காட்டாமல் வச்சுக்கணுங்க. அப்போது கொஞ்சம் பக்குவமாக நான் இந்த அடீனியம் அங்கங்கே இங்கங்கன்னு வச்சுருப்பேன். என் ஃப்ரெண்டு சீமா அவங்க சொல்லுவாங்க, ஏன்னு கேட்டால் she is adenium king. அவங்க சொல்லுவாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க, ஏன் அங்கங்கே இங்கங்கன்னு வச்சுருக்கிறீங்க அப்படின்னுட்டு. நித்திய கல்யாணி பாருங்கள், நானும் பூத்தே தீருவேன்ட்டு ஒரு அடீனியம் செடியில் வளர்ந்துருக்குறாங்க. என்கிட்ட நிறைய நித்திய கல்யாணி இருக்கிறனால நான் அதை பறிச்சிருவேன் செடியை. பாருங்களேன், இதோட பெட்டல் ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. ஒரு மாதிரி எப்படி சொல்ல, சுருட்ட முடின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரிங்க. கர்லிகை பியூட்டி அவங்க. ஸோ இதுதான் நான் கொடுக்க போகிற உரங்க. இது பார்த்திங்கன்னா இது போன் மீலு, இது வேப்பம் புண்ணாக்கு, இது வந்து பார்த்திங்கன்னா டீ தூள் இல்லையா, அந்த காய வச்சது. நாங்கள் தாஜ்மஹால் டீ வாங்குறதுனால அது உருட்டை உருட்டையாக தாங்க இருக்கும், பெருசு பெருசாக. ஸோ அந்த டீ பவுடர், இது போன் மீல், இதை மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி தாங்க நான் வந்து இப்போது இதுங்களுக்கு உரமாக கொடுக்க போகிறேன். ஆல்ரெடி மண் பார்த்திங்கன்னா நான் வேப்பம் சருகு, செம்மண், மணல், கூடவே கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கும் கோகோ பீட்டும் கலந்து எப்போவுமே என்கிட்ட அந்த ஸ்டாக் இருக்கும் மக்கி மக்கி. ஸோ அதோட கொஞ்சம் பழைய மண்ணோட புது மண்ணும் ஆட் பண்ணி நான் ரீபாட்டிங்கும் பண்ண போகிறேன். ஸோ இதெல்லாம் தான் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம உரமாக கொடுக்க போகிறோம், ஓகேவா? இந்த மாதிரி நம்ம 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி இந்த சம்மர் சீசனில் மெயின்டைன் பண்ணி விட்டோன்னா உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து நல்லா பெருசு பெருசாக அழகாக பூக்குங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே அடுக்கு செடின்றதுனால ஸோ நிறைய பூக்கள் பூக்கணுன்றதுக்காக நம்ம இந்த உரங்களை நம்ம கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் இப்போ தான் லேட்டஸ்ட்டாக ரீபாட் பண்ணது சின்ன தொட்டிலேருந்து. அதனால் நான் இதுக்கு வெறும் உரம் மட்டும்தான் கொடுக்க போகிறேன். மேலாக்க பாருங்கள், காடெக்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்று ஒவ்வொரு விதத்தில் அழகுங்க. செக்ஸி ராணி தாங்க அதெல்லாம் சொல்லுவேன் நான். உண்மையாகவே என்ன சொல்கிறதுனா, அழகிகளை அப்படியே ரேம்பில் இறக்கி விட்ட இடை நளினம் அப்படின்லாம் சொல்லுவாங்க தெரியுமா. ஒரு பெண்ணுக்கு அழகான ஒரு வர்ணனை யார் சொல்கிறாங்களோ அதை அடிநீத்துக்கு சொல்லலாங்க. அந்த மாதிரி ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு வர்ணனைக்கு, அதாவது எப்படி சொல்ல, ஒரு ஷேப்புங்க.
அது எப்படி அடீனியம் வளர்க்குறவங்களுக்கு தெரியும் அதோட ஷேப்போட அழகு அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொன்றும் ஏதோ ஒரு கதையை சொல்கிற மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு ஷேப்புமே அந்த காடெக்ஸோட ஷேப் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கதையை சொல்லுங்க. அப்படி அது ஒவ்வொரு கதையோடு பேசுகிற மாதிரியே இருக்கும் அந்த காடெக்ஸு. நீங்கள் 2-3 வருஷத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் ரீபாட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த காடெக்ஸோட அழகு தெரியும். என்ன நானுமே அப்படியே 2-3 வருஷமாக அது ரீபாட் பண்ணாமலே அப்படியே வச்சு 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 இருந்தேங்க. ஆனால் ஒவ்வொன்றுத்தையும் இப்போ ரீபாட் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது, ச்சே அழகிகளோட அழகை மண்ணுக்குள்ளேயே போட்டு புதைச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெளிக்கொண்டு வந்துட்டேன் எல்லா அழகிகளோட அழகையும். எப்படி சொல்றது, மண்ணுக்குள் புதைத்திருந்த வைரங்களின் அழகை வெளியில் கொண்டு வந்து விட்டேன் நான் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். எப்படி அதாவது அதை பார்க்க பார்க்க வர்ணிக்க தாங்க தோணுது. எனக்கு ரோஜா செடி மேலே கூட அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் இந்த அடீனியத்தில் வந்து எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி. அதனால எல்லாருமே சொல்லுவாங்க, வாசனை இல்லாத ஒரு பூவை வாங்கி வளர்க்குறியன்னுவாங்க. வாசனை இல்லைனாலும் அது அழகு அழகு தாங்க. அதோட அழகை அடிச்சுக்க வேறு எதுவுமே கிடையாது. சூப்பராக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஒன்று இன்னும் வேலை முடியலைங்க. ஸோ பாருங்கள், அந்த காடெக்ஸ் பாருங்களேன், என்ன ஒரு அழகாக இருக்குது. பார்க்க சக்கரவள்ளி கிழங்கு மாதிரி இருக்குதுங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அது நாலு பக்கமும் திருப்பி பார்க்கும்போது 4 விதமான ஷேப்ஸ் இருக்குங்க. எனக்கே ஒரு கன்ஃபியூஷன் எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதில் ஒரு சின்ன ஒரு டவுட் ஒன்று வந்தது. அப்புறம் சீமா சிஸ்டருக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி ரூட் ப்ரூனிங் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சொன்னாங்க தாராளமாக பண்ணி வைங்க, பிரச்சனையே இல்லை, நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் அதையும் பண்ணிட்டேன். இப்போ ரூட் ப்ரூனிங்கும் பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம ரீபாட் பண்ண போகிறோங்க. பாருங்களேன், ரீபாட் பண்ணிவிட்டு நான் காடெக்ஸை மட்டுமே தனியாக ஒரு வீடியோ போடுறேன். மண்ணுக்குள் புதைந்திருந்த அழகிகளின் அழகை நீங்கள் எல்லாரும் கண்டு கழிக்க வேண்டும் அல்லவா? தமிழ் கரெக்டாக பேசுகிறேன் நான்? Okay fine. So இது பாருங்கள், வெறும் அந்த காடெக்ஸ்குள்ளே ஒரு செடி வளர்ந்துருக்கு பாருங்கள். அந்த கீரை, குப்பைக்கீரை வளர்ந்துருக்குது. ஸோ அதையும் பறித்து போட்டுட்டு இது பாருங்களேன், ஒரு கொகை மாதிரி இருக்கும் இந்த காடெக்ஸு. குட்டி செடி தாங்க, கிட்டத்தட்ட ஒரு அடி 1.5 அடி செடி தான். ஆனால் காடெக்ஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போது எல்லா செடிகளுமே நம்ம ரீபாட் பண்ணிட்டோம் ஆல்மோஸ்ட்டு. இப்போது நான் எல்லா செடிகளையுமே இப்போது என்னால் ஒரே இடத்துல வைக்க முடியாது, அந்தளவுக்கு இடம் இல்லை. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், எல்லாம் ஒரே லைனாக அந்த தூண் மேலே செவுத்து மேலே வச்சுருக்கிறேன். அதாவது ஒரே சைடு லைனாக வந்து செவுத்து மேலே வச்சுருக்கேன். ஸோ மிந்தி அங்கங்கே அங்கங்கன்னு இருக்கும் செடிகளுக்கு நடுவில். அதனால் என்னால் சரியாக ஃபோட்டோஸ் எடுக்க முடியாது. ஆனால் இப்போ கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் கிளியராக எடுக்கலாம் பூத்துச்சுன்னா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நேராக ஒரே லைனாக சின்ன செடியாக இருக்கிறதெல்லாம் 4 இன்ச்சு பாட்லேயுமே, பெரிய செடியாக இருக்கிறது எல்லாமே நான் 6 இன்ச்சு பாட்டில் தான் வச்சுருக்கிறேன். ஸோ அடுத்து நம்ம சின்ன சின்ன பாட்டாக வச்சு நம்ம ரீபாட் பண்ணும்போது தான் காடெக்ஸ் நம்மளுக்கு நல்லா பெருசு பெருசாக அழகாக வருங்க. அதுக்காக தான் நான் வந்து இப்படி வந்திருக்கேன். நல்ல ஒரு ஷேப்பும் கிடைக்கும் நமக்கு.
ஓகேவா? நல்லா முட்டை முட்டைன்னு திரண்டு இருக்குதுங்க எல்லா கார்டெக்ஸும். சூப்பராக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை பார்த்து அவங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் அழகான இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோன்னு நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் I hope நீங்கள் என்னோடய சேனலை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். Take care and bye. Have a nice day.